வேணும். அதுக்கு சொல்றதுக்கு சற்றும் குறைவு இல்லாத தகுதி வாய்ந்த மிகச்சிறந்த பேச்சாளர், செறிவான கருத்துக்களை உள்ளடக்கியவர். இங்கே பட்டிமன்றத்திலே மிகச் சிறப்பாக கோலோச்சி கொண்டிருக்கிற சாலமன் பாப்பையா அவர்கள் இங்கே வந்தபோது அவருடைய பட்டிமன்றத்திலே பேசி மிகப்பெரிய கைத்தட்டல்களை, பாராட்டுகளை, பெருமிதங்களை பெற்றவர் திருமதி ஸ்வர்ணலதா ஆவுடையப்பன் அவர்கள். நல்ல கல்வியாளர், நிறைய படிச்சிருக்கிறாங்க, நிறைய படிச்சிருக்காங்க, நிறைய புத்தகங்களை விமர்சனம் செய்வாங்க. அவர்கள் இதற்கு இல்லை இல்லை விதைக்கிறது நல்லதா செய்து நல்லதே யோசிங்க அப்படின்னு நமக்கு ஒரு தெம்பு கொடுக்க வராங்க. வாங்க.
இன்றைய பட்டிமன்றத்திற்கு பிறகு தொழில்நுட்ப தொல்காப்பியரே என்று அழைக்கப்படவிருக்கும் நடுவர் அவர்களுக்கும்,
ஏன்
இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வீட்டில் இருந்தபடியே QR code எனும் தொழில்நுட்பம் மூலம் பதிவு செய்யும் வசதியை ஏற்படுத்தி கொடுத்த ஏற்பாட்டாளர்களுக்கும்,
இல்லை நீங்க அப்படியே சொல்லும் போது நன்றி வணக்கம் சொல்லும் போதே கருத்து அப்படியே விதைக்க ஆரம்பிக்கிறீங்களே.
அதை திறம்பட பயன்படுத்தி நாங்களும் டெக் சாவிக்கள் தான் என்று நிரூபித்த பார்வையாளர்களுக்கும், எனதணி பேச்சாளர்களுக்கும், மேடை ஏறுற வரைக்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திட்டு ஏறின உடனே கஜினி சூர்யாவின் கார்பன் காப்பிகள் போல் உட்கார்ந்திருக்கும் எதிரணி பேச்சாளர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். தக்ஷிணி வந்தாங்க, தொழில்நுட்பம் குடும்பத்தை பிரிக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. தக்ஷினி, அங்காளி பங்காளி சண்டைங்கிறது ராமாயண காலத்துல இருந்தே இருக்கு. இந்த ஏழை பணக்காரங்கிற அந்த வித்தியாசம், அந்த சண்டை மகாபாரத காலத்திலிருந்தே இருக்கு. மாமியார் மருமகள் பிரிவினைங்கிறது கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்தே, மனுஷன் தோன்றிய காலத்திலிருந்தே இருக்கு. ஆனா இன்னைக்கு தொழில்நுட்பம் என்ன பண்ணுது? 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இப்படி சந்தோஷமா இருந்தீங்க, இப்படி கொண்டாடினீங்கன்னு உங்க போட்டோவை திரும்ப திரும்ப காண்பித்து அந்த பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வழியை வகுக்கிறது ஒண்ணு. அதுக்கடுத்து ஃபாத்திமா வந்தாங்க, ரொம்ப அருமையா பேசினாங்க. ஃபாத்திமா, நீங்க வந்து பாரதி பாஸ்கர் மாதிரி பேசினீங்க தெரியுமா? சந்தோஷமா இருக்கா? அதாவது இவங்க பேசினா அது இன்ஸ்பிரேஷன், ஏஐ பண்ணா இமிட்டேஷன் சொல்றது என்னங்க நியாயம்? கொஞ்சமாவது நியாயம் வேணுமா இல்லையா? போன மாசம் நம்ம ராம்குமார் ஓமன்ல ஔவையார் கூப்பிட்டாங்க, பஹ்ரைன்ல பாரதியார் கூப்பிட்டாங்க, கத்தார்ல கம்பன் கூப்பிட்டாங்கன்னு அரேபிய நாட்டுக்கு ஒரு இலக்கிய சுற்றுலா ஒண்ணு போனார்.
அங்கெல்லாம் போறாரா?
அதுல ஐயோ ஒரே வாரத்துக்குள்ள டிக்கெட் வாங்கணுமே, விசா வாங்கணுமே, அரபு ஷேக் மாதிரி ட்ரெஸ் வாங்கணுமே, நான் என்னத்து பண்ணா ஏது பண்ணான்னு யோசிக்க முடியாம திண்டாடி நின்னப்ப யாம் இருக்க பயம் என்ன எல்லா வேலையும் கச்சிதமாக முடித்து கொடுத்தது தொழில்நுட்பம்.
அங்க போயிட்டு கம்பர் என்ன பேசினார் தெரியுமா, ஔவையார் என்ன பேசினார் தெரியுமான்னு தோண்டி துருவி பேசி மனசு நிறைய கைத்தட்டல வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கும் உதவியது தொழில்நுட்பம். எந்த அளவுக்கு பேசினானா, இன்னைக்கு ஔவையாரும் பாரதியாரும் இருந்தா, தம்பி இதெல்லாம் நான் தான் பேசினேன், நான் இவர்கிட்டயே டவுட் கேட்கிற அளவுக்கு அகழ்வாராய்ச்சி செய்துட்டு பேசிட்டு வந்திருக்காரு. உதவியது தொழில்நுட்பம். அந்த நன்றியை மறந்துட்டு பேசிட்டு இருக்காரு பாருங்க. இன்னொரு கதை தெரியுமா நடுவர் அவர்களே, ஃப்ளைட்ல ஃப்ரீயா வைஃபைன்னு ஒரு தொழில்நுட்பம் கிடைச்சிருக்கு. அந்த 5-6 மணி நேரத்துல அரபு மொழியை கத்துக்கிட்டு அங்க இருக்கவங்கிட்ட போய் ஹலமத்தி ஹபீபி அப்படின்னு பேசி அரேபிய இலக்கிய சங்கத்துல பேசுறதுக்கு டேட்டு வேற கொடுத்துட்டு வந்திருக்காரு.
ஓ, சான்ஸ் வாங்கிட்டாரு.
ஆமா, ஆனா என்ன இவ்வளவு சிந்தனைகளை விதைத்த அந்த தொழில்நுட்பத்தால கூட உங்களுக்கும் எனக்கும் 1/4 கிலோ பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வருங்கிற சிந்தனையை விதைக்க முடியல. அது தொழில்நுட்ப பிரச்சனை இல்லை, அங்க மனுஷனோட மனசு அப்படி. அதனால அதை ஒண்ணும் நம்ம சொல்ல முடியாது. யோசிச்சு பாருங்க, பூமியில எத்தனையோ உயிரினங்கள் தோன்றியது. அதெல்லாம் அன்னைக்கு எப்படி இருந்ததோ இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு. மீனால அன்னைக்கும் நீந்த முடியும், நடக்க முடியாது. மானால அன்னைக்கு ஓட முடியும், பறக்க முடியாது. அதே மாதிரி மனிதனும் அதே குறைகளோட லிமிட்டேஷன்ஸோட பிறந்தான். இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி அவனால செயல்பட முடியுதுன்னா உதவியது தொழில்நுட்பம். அன்னைக்கு மனுஷனால அதிகபட்சம் ஒரு 50 கிலோ 60 கிலோ தூக்க முடியுமா? இன்னைக்கு ஒரு சின்ன ரிமோட்டை வச்சு 500 கிலோ அப்படி அனாயாசமா தூக்க முடியுது. அன்னைக்கு அவனால ஒரு கிலோமீட்டர் பார்க்க முடியும். இன்னைக்கு கண்ணுக்கே தெரியாத நுண்கிருமிகளையும் பார்க்கறான், எங்கேயோ பல லட்சம் கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வேற்று கிரகத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்ப அப்படி பார்க்க முடியுங்கிற சிந்தனையை விதைத்ததும் தொழில்நுட்பம், வழிமுறைகளை சொல்லி கொடுத்ததும் தொழில்நுட்பம் தானே. அன்னைக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சத்தத்தை கேட்க முடியும். இன்னைக்கு பூமியில இன்னொரு கோடியில் இருக்க மனுஷனோட சத்தத்தால இவனால கேட்க முடியுதுன்னா அது அந்த சிந்தனையையும் வழிமுறையையும் யுக்தியையும் சொல்லி கொடுத்தது தொழில்நுட்பம். ஒரு காலத்துல நாம கற்பனையா நினைச்ச எத்தனையோ விஷயங்களுக்கு இன்னைக்கு உயிர் வந்திருக்கு. கல்லணையை கட்டின கரிகால் சோழன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு நலங்கிள்ளின்னு ஒரு பேரன் இருந்தான். அவனும் ஒரு நல்ல அரசன். அவனை பத்தி பாடும்போது அந்த புலவர் சொல்லுவார், உன்னுடைய நற்செயல்களால் நீ வலவனேவா வானூர்தி எய்தி, அதாவது ஆளில்லா விமானம் எய்தி சொர்க்கலோகத்துக்கு போக போறேன்னு. அன்னைக்கு அது கற்பனை, இன்னைக்கு ஆளில்லா விமானம் சாத்தியப்பட்டுருச்சு. காரணம் தொழில்நுட்பம். 1957 மாயாபஜார்னு ஒரு படம் வந்தது. அதுல ஒரு அழகான காட்சி. சாவித்ரி அம்மா வந்து ஒரு மாய பெட்டியை எடுத்துட்டு வருவாங்க. அதுல என்ன ஸ்பெஷல்னா, நம்ம யாரை நினைச்சு திறக்கிறோமோ அவங்க முகம் தெரியும். அவங்க அவங்க காதலன் அபிமன்யுவான அந்த ஜெமினி கணேசனை நினைச்சு பெட்டியை திறப்பாங்க. அவர் வருவார், நீதானா என்னை அழைத்ததுன்னு பாடுவார்.
ஆஹா.
இது வெத்தலை பொட்டி மாதிரி இருக்கும், அப்படி திறப்பாங்க, அதுல முகம் வர்ற மாதிரி. அது அன்றைக்கே கண்டுபிடிச்சிட்டாங்க ஸ்கைப்னு சொல்லலை அவங்க.
அன்னைக்கு
இந்த மாற்றத்திற்கான விதையாக ஒரு கற்பனை இன்னைக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதேதான்.
நீதானா என்னை நினைத்தது, நீதானா என்னை அழைத்தது, நீதானா என் இதயத்திலே இடம் தரும் வாழ்வினை தந்தது. இப்படி வரும் அந்த பாடல். ரொம்ப அழகா கவனிச்சிருக்கீங்க. நல்ல நல்ல.
அன்னைக்கு அது கற்பனை. இன்னைக்கு ராம்குமாரோட பாஸ் அண்டார்டிகால இருந்தோ ஆப்பிரிக்கால இருந்தோ நினைச்ச நேரத்துல ஒரு பெட்டியை திறந்து ராம்குமாரை கூப்பிட முடியுது. ராம்குமார் ஜெமினி கணேசன் மாதிரி தான் பேசுறாரு, டோன் மாறி இருக்கு. நீ தான் அழைச்சதா சொல்லும் சொல்லி தொலையும்னு ஒரு இம்சை அரசன் டோன்ல பேசுறாரு. இருந்தாலும் அந்த கற்பனைக்கு உயிர் வந்தது தொழில்நுட்பத்தால தானே. ஒருவேளை இந்த தொழில்நுட்பம் வந்து நம்முடைய சிந்தனையை சிதைத்திருந்தால் கிரகம்பல் கண்டுபிடித்த அந்த டெலிஃபோன் இன்னைக்கு செல்போனாக பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. 1960களில் 70களில் ஒரு பெரிய கம்ப்யூட்டர் வச்சிருந்தோம். அது இன்னைக்கு நம்முடைய வாட்ச் மாதிரி சுருங்கி போயிருக்குன்னா காரணம் தொழில்நுட்பம். ஒரு தொழில்நுட்பம் பயன்பாட்டில் வந்த உடனே அதுல என்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சு அதை மேம்படுத்துவதற்கான எல்லா யுக்திகளையும் சொல்லிக் கொடுப்பது தொழில்நுட்பம். நம்ம நடுவர் ஐயா சொன்ன மாதிரி ஒரு காலத்துல அவசரமா செய்தி அனுப்பணும்னா தந்தி அனுப்புவோம். ஆனா அதுல என்ன பிரச்சனைனா ஒரு ஒரு சொல்லுக்கும் காசு கட்டணும். அதனால எல்லாரும் சுருக்கமா ரெண்டே வார்த்தையை பயன்படுத்துவோம். Start immediately. வேலை கிடைச்சிருச்சா ஸ்டார்ட் இமீடியட்லி, கல்யாணம் நிச்சயமாயிடுச்சா ஸ்டார்ட் இமீடியட்லி, குழந்தை பிறந்துருச்சா ஸ்டார்ட் இமீடியட்லி, கோயில் கொடையா ஸ்டார்ட் இமீடியட்லி, யாராவது போய் சேர்ந்தாலும் ஸ்டார்ட் இமீடியட்லி. ஆனா அந்த தந்தி நம்ம கையில கிடைச்சோடனே மற்ற எல்லா சிந்தனையும் போயிடும். ஐயையோ யாரோ டிக்கெட் வாங்கிட்டாங்க, இது கன்ஃபார்ம் டிக்கெட்டா அன்ரிசர்வ்டான்னு தெரியலேன்னு ஒரு பதட்டம் வரும் பாருங்க. அந்த பதட்டத்தை இன்னைக்கு தொழில்நுட்பம் மாத்தி இருக்கு. சார் தந்தி அப்படின்னு ஒரு குரலை கேட்டாலே நம்ம வீட்டு மூலையில ஒரு ஆயா அது பாட்டுக்கு பொட்டுக்கடலை சாப்பிட்டுட்டு இருக்கோம், பொட்டுன்னு போயிடும். அதை பொறுத்த வரைக்கும் இந்த யமதர்மனோட கிங்கரர்கள் வாசல் நின்று ஸ்டார்ட் இமீடியட்லி கிளம்பு கிளம்புன்னு இந்த அம்மாவுக்கு சொன்ன மாதிரியான ஒரு தவறான புரிதல் இருந்தது. இன்னைக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா வாய்ஸ் மெசேஜ்ல உள்ளதை உள்ளபடி சொல்லி கரெக்டா போய் சேர்க்க முடியுது. அப்போ தொழில்நுட்பம் சிந்தனைகளை விதைக்கத்தானே செய்கிறது. அதே மாதிரி ஐயா வந்து கடிதத்தை பத்தி சொன்னார். அழகா ஆரம்பிப்போம் கவித்துவமா, நலம் நலமறிய ஆவல். அந்த ஆவல் அந்த பக்கம் 10 நாள் போய் சேர்றதுக்குள்ள ஆறி அவலா போயிடும். அதுக்கப்புறம் முடிக்கிறதும் சூப்பரா முடிப்போம், வாழ்க வளமுடன். ஆனா அந்த இங்கிலாந்துல ஒரு 1/4 இன்ச் இடம் இருந்தா போதும், இந்த கடிதத்தை தந்தியாக பாவித்து நான் கேட்ட 10 லட்சத்தை உடனே அனுப்பிடுவேன். அப்புறம் எங்க இருந்து வளமா வாழ்றது? இன்னைக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, உடனே வீடியோ கால் பண்ண முடியுது. என்னம்மா கண்ணு செவந்திருக்கு, அழுதியா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க முடியுது. வேலை வேலை நீ சாப்பிட்ருக்க மாட்ட, ஃபுட் பேண்டால ஆர்டர் பண்ணிருக்கேன் வாங்கி சாப்பிடு அப்படின்னு உரிமையாக சொல்ல முடியுது. யாருக்கு தெரியும், சில வருடங்களுக்கு பிறகு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கோ இல்லை ஒரு காலத்துல இருந்து இன்னொரு காலத்துக்கோ போற டெலிபோர்டேஷன் மிஷின் கண்டுபிடிக்கப்படலாம். அப்படி ஒருவேளை கண்டுபிடிக்கப்பட்டால் மாண்புமிகு தொழில்நுட்ப தொல்காப்பியரே, தயவு செஞ்சு இந்த 3 பேரையும் கற்காலத்துக்கு கொண்டு போய் ஆளுக்கு ஒரு மரத்துல உட்காந்து வச்சுட்டு வருங்க.
இல்ல இல்ல, என்னமோ சொன்னீங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க, நல்லா இருக்க மாதிரி இருக்கு.
தொழில்நுட்ப தொல்காப்பியரே உங்களுக்கு செய்யறதுக்கு நிறைய கடமை இருக்கு.
பாருங்க, ஒரு புதுசா எனக்கு ஒரு பட்டம், தொழில்நுட்ப தொல்காப்பியர். அடுத்த பட்டிமன்றத்தில் போட சொல்லிவிட்டேன் பிலால் அவர்களே.
அதாவது மனித குலமே உங்களை அதுக்காக வாழ்த்தும் ஐயா. இப்ப சொல்ற கேட்டுக்கோங்க. எவ்வளவு நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. அகிலா சொன்னாங்க, கல்வியில எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு. சீன தத்துவ ஞானி கன்ஃபியூசஸ் சொல்வார், நான் கேட்கிறேன் மறக்கிறேன், நான் பார்க்கிறேன் நம்புகிறேன், நான் செய்கிறேன் புரிந்து கொள்கிறேன். இந்த மாதிரியான ஒரு கல்வி முறையை இன்று பிள்ளைகள் படிக்கிறார்கள். அப்படி ஒரு ஹோலிஸ்டிக் எடுகேஷன் படித்த பொண்ணு தக்ஷினி அதெல்லாம் இல்லை, எங்க அணித்தலைவருடைய ஓரண்ணா ஒன்று ஈரண்ணா ரெண்டுங்கிற அந்த மெமரி பேஸ்ட் எடுகேஷன் தான் சிறப்புன்னு சொன்னா பிரச்சனை தொழில்நுட்பத்துல சேர்ந்த சேர்க்கை எப்படி? அதாவது ஐயா, ஒரு நாளைக்கு வந்து நம்முடைய இந்த பட்டிமன்றம் யூடியூப்ல பதிவேற்றம் செய்யப்படும், பல லட்சம் மக்கள் பார்ப்பாங்க. நம்முடைய சிந்தனைகள்லாம் அங்கே போய் சேர்ந்து எவ்வளவு ஆக்கப்பூர்வமாக பேசியிருக்காங்கன்னு அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கெல்லாம் நமக்கு உதவுது லைட்டிங்னு ஒரு தொழில்நுட்பம், கேமராங்கிற ஒரு தொழில்நுட்பம், மைக்குங்கிற ஒரு தொழில்நுட்பம் தேவைப்படுது. எதிரணி தலைவருக்கு தேவையில்லை, அவர் 4 மைக்கை முழுங்கின மாதிரி பேசுவார். அவர் விதிவிலக்குல வச்சு நம்ம வீண்வாதம் பண்ண முடியாது இல்லையா? அதனால ஒன்னே ஒன்று அந்த 2 மாணவிகளுக்கு மட்டும் சொல்லி முடிக்கிறேன். தொழில்நுட்பம் என்பது கடவுளை மாதிரி, அதால ஆக்கவும் முடியும், காக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். நீங்கள் சரியான கடவுளை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை பசுமை நிறைந்ததாக மாறும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, அருமையான கருத்துக்களை எல்லாம் முன்வைத்திருக்கிறார் Swarnalatha அவர்கள். பார்க்குற எல்லாம் கால மாறுதலிலிருந்து தப்பிக்கவே முடியாது. நான் உணர்கிறேன், நல்ல பெரிய பேச்சாளர்கள், பெரிய திரையிலே ஜொலிப்பவர்கள் எல்லாம் வந்தார்கள் என்றால் ஆட்டோகிராஃப் வாங்குறதுன்னு ஒரு வழக்கம் இருந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்க, அப்படியே அவங்களோட சேர்த்து ஒரு செல்ஃபி, அவ்வளோதான். மாறுதல். அந்த மாறுதலை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அவர் சொன்னதை ஒரு சுருக்கமாக ஒரு பாடல், கண்ணதாசன் எழுதின பாடல், ஒரு கற்பனை ஒன்றிலிருந்து ஒன்று கிளைத்தல் என்பதை அகிலா அவர்கள் எடுத்து சொன்னாங்க. நீங்க அதனுடைய தொடர்ச்சியை சொன்னீங்க. அழகா கண்ணதாசன் ஒரு பாடல் வச்சிருக்கிறார். பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான். அதான். ஆக ஏதோ ஒன்றிலிருந்து ஒன்று கிளைக்கிறது, அதை தடுக்க முடியாது. அதை பயன்படுத்துகிறவர்களால் தான் சிக்கலோ பிரச்சனையோ ஏற்படலாமே தவிர அதை நீங்க தொழில்நுட்பத்திலே குறை சொல்லாதீர்கள், அது இத்தனை கொடுத்திருக்கிறதே வளத்தை என்று அடுக்கி வைத்து சென்றிருக்கிறார். இதற்கெல்லாம் பதில்